Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல இங்க கங்காவோட வளையகாப்பு ஏற்பாடுலாம் நடந்து ஃபங்க்ஷனே ஆரம்பிக்க போகுது. எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் கடைசியா தான் நம்ம குமரனும் வராப்ல. வந்த குமரன் அவசர அவசரமா போய் வேஷ்டி சட்டையை கட்டிக்கிட்டு கங்கா பக்கத்துல உட்கார்றாப்ல. ஆனா கங்கா எதுவுமே பேசாம அப்படியே கோவமா மூஞ்ச இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கு. அதுக்கப்புறம் மாலை போடுற அந்த காட்சி வருது. நம்ம குமரன் கங்கா கழுத்துல மாலையை போட்டுறாப்ல. அதுக்கப்புறம் கங்கா குமரனுக்கு மாலையை போடணும். ஆனா என்ன, மாலையை போடாம அதை தூக்கி கெடாசிட்டு நம்ம குமரனை எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தி திட்டு திட்டுன்னு திட்டுறாப்புல எல்லாருமே இருக்கிறப்பவே. ஆனா நம்ம குமரன் அமைதியா தான் இருக்கிறாப்புல. ஆனா நம்ம குமரனோட அம்மா சும்மா இருப்பாங்களா? அவங்க சாதாரணமாவே கதகளி ஆடுவாங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறம் ஏண்டி உன்னைய கல்யாணம் பண்ற மாப்பிள்ளை விட்டுட்டு ஓடிட்டான், நீங்க என் பையனை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப இப்படி அடிமையா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு திட்டுறீங்களா, வாடா அப்படின்னு சொல்லிட்டு இவெல்லாம் நமக்கு தேவையில்லை, இப்பவே கிளம்பி வா அப்படின்னு சொல்லி குமரனை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா குமரன் தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவராச்சே வல்லவராச்சே, போவாரா, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா அமைதியா இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம கங்கா பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம காவேரியை கூப்பிட்டு அதை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி அந்த நகையை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த நகையை எடுத்து பார்த்த உடனே இது கவரிங்லாம் இல்லை, நீ கேட்டல தங்கம், ஸோ இது உண்மையான தங்கம் தான், நீ ஆசைப்பட்டுலாம் கேட்கல, கல்யாணம் தான் நல்லா நடக்கல, வளையகாப்புனாச்சும் நல்லா நடக்கணும்னு சொன்னல, அதுக்காகத்தான் ஒரு பெரிய ஆர்டர் வந்துச்சு, நான் நைட்டு பகல் இப்படி எல்லாம் வேலை பார்த்து தான் இதை சம்பாரிச்சு என் உழைப்பால் வாங்கினது தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கங்காவால் என்ன செய்யறதுனே தெரியல. அச்சச்சோ இதை தெரியாமல் இப்படி திட்டிவிட்டோமே அப்படின்னு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போவும் நம்ம குமரனோட அம்மா வராங்க. ஆனால் குமரன் வந்து பேசாம இருங்கம்மா அப்படின்னு அமுக்கிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன, வாயை மூடிக்கிட்டு நம்ம கங்கா நின்னுடுறாங்க. அதுக்கப்புறம் வளைகாப்பு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ரெண்டு பேரும் மாலை மாத்திக்கிறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.